தர்மபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி உறுதியானதால் தோல்வி பயத்தில் அதிமுகவோடு கள்ள கூட்டணி வைக்கும் திமுக. அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு போன் போட்டு ஆதரவு கேட்டாரா MRK பன்னீர்செல்வம் அவர்கள்? அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு பல தேர்தல்கள்ல அவர்கள் கள்ள கூட்டணி போட்டு நம்மளுக்கு உணர்த்திருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம திருந்தின பாடு கிடையாது. தருமபுரி முழுக்க இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடியது பாமக வெற்றின்னு. இப்ப தோல்வி பயத்துல திமுகவினர்கள் புழுங்கிக்கிட்டு இருக்கிறாங்களாம். எதையாவது செஞ்சு சமாளிச்சு ஒரு குறிப்பிடும்படியான வாக்குகளையாவது வாங்கலன்னா மான மரியாதையை காப்பாத்திக்க முடியாதுன்னு மந்திரி பல உள்ளடி வேலைகளை எல்லாம் பார்க்க தொடங்கி இருக்கிறாரா. தர்மபுரியில அதிமுக சார்பாக நகரச்சார் ரவி அவருடைய மகன் அசோகனை களமிறங்குறார். திமுகவுல ஆ மணி அவர்கள் களமிறங்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தருமபுரியில சீனிலே இல்லை. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார்னு அத்தனை மக்களும் சொல்றாங்க. நாமளும் தொகுதியில முழு தொகுதி முழுக்க நான்கு நாட்களாக ஆய்வு மேற்கொண்டு வந்தோம். பல புள்ளி விவரங்களும் அப்படிதான் சொல்லுது. இந்த சூழ்நிலையில கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் வந்தப்ப அதிமுகவுடைய ஆதரவு கேட்டு கேட்கப்பட்டதா, அமைச்சருக்கு அறிவுறுத்தப்பட்டதா, MRK பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கு, முன்னாள் அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சருக்கெல்லாம் போன் போட்டு பேசுனதா ஒரு தகவல் தருமபுரி முழுக்க நம்ம காதுபடவே கேட்டுச்சு. அதை ஒரு சில ஊடகங்களும் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. MRK பன்னீர்செல்வம் அவர்களை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். குறிஞ்சிப்பாடியிலே அவர் அப்படிதான் பண்ணுவாரு. குறிஞ்சிப்பாடியில அவருடைய அவருக்கான வெற்றி வாய்ப்பு தொங்க ஊசலாடிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் தோல்வி பயத்துல என்ன பண்ணுவாருன்னா, மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் போன் போட்டு, நான் மட்டும் ஜெயிக்கலன்னா நம்ம இனத்தோட மான மரியாதையே போயிடும், நான் மட்டும் இந்த தடவை மந்திரி ஆகலன்னா வேற ஒருத்தவனாவது மந்திரி ஆயிடுவான், கடலூர் மாவட்டம் வன்னியர்கள் கையில இருந்து வேற யார்ட்டையாவது போயிடும் அப்படின்னு கதையெல்லாம் விட்டு ஒரு புலம்பெல்லாம் புலம்பி ஒரு ஆதரவை சேகரிப்பார். ஆனா இவரு அமைச்சரா இருக்கிறப்பையும் கடலூர் மாவட்டம் வன்னியர்கள்ட்ட இல்ல, இவர் மட்டும் வன்னியரா, இவர் மட்டும் வசதி வாய்ப்பா இருப்பாரு. எம்பி சீட்டையும் எம்எல்ஏ சீட்டையும் வேற ஏதாவது சமுதாயத்தில் கொடுத்திருப்பாரு. இத்தனை ஆண்டு காலமா கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை வேற சமுதாயத்துக்கு தான் கொடுத்துட்டு இருந்தார். இந்த வாட்டி வேற வழியே இல்லைன்னு தோல்வி பயத்துல விஸ்வபிரசாத்தை கொண்டு வந்து இறக்கிருக்கிறாரு. எவ்வளவு ஒரு வேடிக்கை பாருங்க, காமெடி பாருங்க. அமைச்சருக்கு வந்த நிலைமை. இங்க திமுக நிக்க திராணி கிடையாது, காங்கிரஸ்ல நிக்க ஆள் கிடைக்கல, வேற யாரையாவது காங்கிரஸ் கட்சியில கொண்டு வந்து இறக்கலான்னு பார்த்தா அவங்களும் தயாரா இல்லை. கடைசியில பார்த்து anbumani அவர்களுடைய மைத்துனரே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு. மாம்பழம் கடலூரிலும் ஜெயிக்கும். இந்த இரண்டு தருமபுரி கடலூர் இந்த இரண்டு தொகுதியிலையுமே மாம்பழத்துக்கிட்ட அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் தோல்வியடைய போறார். இந்த சூழ்நிலை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம குறிஞ்சிப்பாடியில வைத்திருந்த அதே ஃபார்முலாவை தூக்கிட்டு கொண்டு போயிட்டு தருமபுரியிலையும் நிகழ்த்துறார். தருமபுரியில இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகனுக்கும் அங்க இருக்கக்கூடிய பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருக்கும் MRK பன்னீர்செல்வம் அவர்களே போன் போட்டு, எங்க நீங்க சீன்லயே இல்லை, நீங்க எப்படி இருந்தாலும் மூணாவது இடம் தான், நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்க அப்படின்னா நாங்க குறிப்பிட்டபடியான வாக்குகளையாவது வாங்கிப்போம், சௌமியா anbumani ramadoss அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருவாங்களாட்டுக்குன்னு போன் போட்டு அதிமுக ஆதரவு கேட்டிருக்கு திமுக. இந்த செய்தியெல்லாம் எப்படி நகைப்பா இருக்கு பாருங்க. அப்ப மக்களை இவங்க எவ்வளவு முட்டாள நடத்திக்கிறாங்க, இன்னும் நேர் எதிராக போட்டிக்கிற மாதிரி முட்டிக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு மக்களை எவ்வளவு முட்டாளாக்குறாங்க பாருங்க. MRK பன்னீர்செல்வத்துக்கு அது மட்டும் நெருக்கடி இல்லை, தொடர்ச்சியா அவர் சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலையும் தருமபுரியிலையும் பாமக, கடலூர்லயும் பாமக ஜெயிக்க போகுது, பாஜக சிதம்பரத்தை தோக்க போறாங்க, மாயாவரத்திலையும் பாமக, இப்படி சுத்திய நாலாபுரமும் பாமக பின்னிய வலையில MRK சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறார். அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வேற சொல்லிட்டு போயிட்டாராம் MRK பன்னீர்செல்வத்துட்டு, என்னங்க சூழ்நிலாம் இப்படி இருக்கு, நீங்க ஒரு சீனியரு, நீங்க உங்களை இற நம்பி இறக்குனது தப்பா போச்சாட்டிருக்கேன்னு சொல்லிட்டாரு. ஒரு என்னப்பா நம்மள சின்ன பையெல்லாம் கேள்வி கேட்கிறாரே அப்படின்ற ஆதங்கத்துல முன்னாள் அமைச்சர்கள்லாம் போன் போட்டு புலம்பி இருக்கிறார். இந்த சூழ்நிலையில அதிமுக காரங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, திரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் சரி, அவருடைய ஒரே நோக்கம் தீய சக்தி திமுகவை விரட்டி அடிப்பதுதான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக காரங்க திமுக கூட கள்ள கூட்டணி போட்டு எப்படியாவது தான் வைத்த கழுவுனா போதும், தான் வசதி வாய்ப்போட இருந்தா போதும்னு நினைக்கிறது என்பது எவ்வளவு ஒரு வேடிக்கையா இருக்கு பாருங்க. அந்த தொகுதியில திருமதி சௌமியா anbumani ramadoss அவர்கள் போன்ற ஒரு நல்ல வேட்பாளர்கள் இறக்கியிருக்கிறாங்க. அவர்கள் வென்றால் நாளைக்கு தொகுதிக்கு நல்லது நடக்கும். அதுக்காக திமுக அதிமுகவினர்களே கூட அவர் ஒரு பொது வேட்பாளராக பார்த்து சௌமியா anbumani ramadoss அவர்களுக்கு வாக்கிடுவதற்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அதிமுகவோட கள்ள கூட்டணி வைக்கிறது திமுக. தருமபுரி மக்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதிமுக நண்பர்கள் திமுகவிடம் பலியாகி விடாம திமுக தீய சக்தி திமுக விரட்டி அடிக்க பாமகவுக்கு ஆதரவு தரணும். சௌமியா anbumani ramadoss அவர்கள் வென்று வந்தால் தருமபுரிக்கு பல திட்டங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் மத்திய அமைச்சராவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. அவர்கள் உறுதியாக மத்திய அமைச்சராக வருவார். அவர் மத்திய அமைச்சராக வருகின்ற போது தருமபுரி செழிக்கும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். நன்றி.